ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Crownparadise. இன்றைக்கி நம்ம சேனலில் ட்ரெடிஷ்னலான கீ ரைஸ் எப்படி பண்ணலாங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். மணக்க மணக்க ருசியான சுவையான ஒட்டாமல் குலையாமல் உதிரி உதிரியாக இருக்கக்கூடிய நெய் சோறு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நெய் சோறுக்கு வந்து ஃபுல்லாக நெய்யிலே மட்டுமே வந்து ரைஸு செஞ்சால் நல்லாவே இருக்காது, சாப்பிடவும் முடியாது, ரொம்ப திகட்டிடும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நெய்யை கக்கி ரொம்ப குழஞ்சும் போயிடும். அதனால் எண்ணெயும் நெய்யும் தான் நம்ம எடுத்துக்கணும். 2:1 ரேஷியோவில் தான் எண்ணெயும் நெய்யும் எடுத்துக்கணும். நான் இன்றைக்கி 1/4 கிலோ ரைஸ் தான் செய்ய போகிறேன். அதனால் 4 டீஸ்பூன் அளவு எண்ணெயும் 2 டீஸ்பூன் அளவு நெய்யும் நான் எடுத்திருக்கேன். இப்போது நெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய பல்லாரி வெங்காயத்தை பொடி பொடியாக நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதில் வந்து நீங்கள் ரம்ப இலை, அதாவது பாண்டா லீஃப்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் நீங்கள் வந்து தாளிச்சிங்கன்னா ரொம்ப மணக்கும், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நெய் சோறுக்கு கண்டிப்பாக வந்து பாண்டா லீஃப் வந்து செய்வாங்க. என்கிட்ட இல்லை, அதனால் நான் பிரிஞ்சி இலை ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அதுக்காக ரொம்ப ப்ரௌனாலாம் போகக்கூடாது, லைட்டாக ப்ரௌனாக இருந்தால் போதும், நல்லாயிருக்கும். வெங்காயம் எவ்வளோ வதங்குதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ரைஸ் வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வந்து நான் 1/4 கிலோவுக்கு உண்டான ரைஸுக்கு உண்டான உப்பும் வந்து நான் இந்த ஸ்டேஜில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்து இது சீக்கிரமாக வந்து வெங்காயம் வதங்கிறதுக்கும் உதவும். அதுக்கப்புறம் அடுத்தடுத்து நம்ம சேர்க்க போகிற இன்க்ரீடியன்ஸுக்கு உப்பு வந்து முன்னாடியே இருந்துச்சுன்னா ரொம்ப வாசம் மணமாக இருக்கும். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ரைஸ்க்கு வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நீங்கள் அதிகம் கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்ல வாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை விட முக்கியம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அடி பிடிக்காமல் சிம்லேயே வச்சு நம்ம நல்லா வதக்கிக்கணும். இப்போது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் சும்மா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். இது வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நீங்கள் வந்து கேரட்டும் லைட்டாக துருவி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், பச்சை மிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் அதெல்லாம் ஆட் பண்ணல. எங்கள் வீட்டில் எப்படி பண்ணுவாங்களோ அதை தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இப்போது மல்லி புதினா ஈக்குவல் ரேஷியோவில் சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதுவும் நல்லா வதங்கணும். கீரை நல்லா வதங்கினதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அரை கப் அளவுக்கு தயிரை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தயிரை நல்லா பீட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் வந்து புளிக்காத தயிராக இருக்கணும், அப்போ தான் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் இல்லை அப்படின்னு சொன்னால் சும்மா அரை எலுமிச்சம்பழத்தை வந்து நீங்கள் வந்து புழிஞ்சிக்கலாம்.
தயிர் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஒரு புளிப்பு, அந்த ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட காரம், அதுக்கப்புறம் வந்து இந்த பட்டை கிராம்போட காரம், அதோடு சேர்த்து அந்த ரைஸ் வந்து குக் ஆகி நம்மளுக்கு ஃபைனலாக வந்து நம்மளுக்கு நல்ல அரோமாவோட நம்மளுக்கு கிடைக்கும். இப்போது நான் எந்த கப்பில் வந்து நான் ரைஸ் எடுத்துக்கிட்டேனோ அந்த கப் அளவுக்கு நான் அப்படியே டபுள் தண்ணி நான் ஊற்றிக்கிறேன். நான் இந்த கப்பில் தான் நான் ஒரு கப் அளவுக்கு நான் ரைஸ் எடுத்துக்கிட்டேன். அதே டபுள் அளவுக்கு நான் இப்போ தண்ணி ஊற்றிக்கிட்டேன். நான் பச்சரிசி பிரியாணி அரிசி தான் நான் எடுத்துக்கிட்டேன். ஆல்ரெடி நான் வாஷ் பண்ணி ஒரு வந்து 15 மினிட்ஸ் வந்து நான் ஊற வச்சுருக்கேன். இப்போது தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். சிம்லேயே வைங்க அடுப்பில். நல்லா அது பொறுமையாக நல்லா கொதிக்கணும். நல்லா ஃபுல் பபுள்ஸ் வரணும். இந்த ஸ்டேஜில் தான் வந்து இப்போ நம்ம வந்து ரைஸை ஆட் பண்ணலாம். ரைஸை வந்து நல்லா ட்ரெயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரைஸை ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு வந்துட்டு ஈவனாக வந்து அதை மூடி போடாமல் நல்லா வந்து கொதிக்க விடணும். இப்போது தண்ணியும் ரைஸும் நல்லா கொதித்து தண்ணி இல்லாமல் ரைஸ் வந்து சம அளவுக்கு வந்துடும். அதாவது முக்கால் பதத்துக்கு வந்து ரைஸ் வந்து வெந்துடும். இந்த தண்ணியும் அரிசியும் சம அளவில் வெந்து அப்படியே வந்து நிற்கும். அந்த ஸ்டேஜில் தான் வந்து நம்ம வந்து தம் போடணும். இதே மாதிரி அடிக்கடி கொஞ்சம் நம்ம வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ரொம்ப கிண்டக்கூடாது, அரிசி உடஞ்சிரும். இந்த மாதிரி லைட் லைட்டாக கிண்டி விட்டு இருக்கணும். பாருங்கள், இப்போ பாருங்கள் சம அளவுக்கு வந்துருச்சு. அதுக்காக பர்ஃபெக்டாக கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் ட்ரையாக வர வரைக்கும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பபுள்ஸ் வரணும். அந்த ஸ்டேஜில் வந்து இந்த மாதிரி ஒரு பழைய தோசைக்கல்லை வச்சு அதுக்கு மேலே நீங்கள் அதை வச்சு இதுக்கு மேலே கொஞ்சம் வெயிட்டான எதையாவது திங்க இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. நான் தண்ணி பானை தான் மேலே வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 to 15 minutes இந்த மாதிரி தம் போட்டுடணும். இந்த ஸ்டேஜில் சாஃப்ரான் இல்லைன்னா ஃபுட் கலரை வந்து பாலில் இல்லைன்னா பன்னீரில் கலந்து இந்த மாதிரி கலர் ஆட் பண்ணிக்கோங்க. கலர் ஆட் பண்ணுறது ஆப்ஷன் தான். அது கூடவே வந்து நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பசு நெய்யை வந்து நம்ம ஆட் பண்ணிட்டு திருப்பி ஒரு 5 to 10 minutes வந்து தம் போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்தால் சூப்பரான புலாவ் ரெடி, அதாவது gheerice ரெடி. பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குன்ட்டு, குலையாமல் நல்லா சூப்பராக அடி பிடிக்காமல் நல்லா வீடே மணக்கிற அளவுக்கு சூப்பரான gheerice ரெடி. இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அப்புறம் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் Crownparadiseஐ ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.